உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூன் மாதம் ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது சாதகமான பலனை கொடுக்கும், பாதகமான பலனையும் கொடுக்கும். அது போக உலகத்தில் நடக்கக்கூடிய சங்கடமான சில சூழ்நிலைகளுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணம். அப்போ அந்த செவ்வாய் பகவானால வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், அடிதுடி சம்பவங்கள், விபத்து, இது எல்லாமே நடக்குது. செவ்வாய் ஒரு மோசமான இடத்துல இருந்தார்னா இதெல்லாமே நடக்குது. இது போக ஒருத்தருக்கு வந்து ஜெயில் வாழ்க்கை, தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிச்சா அது நல்லது. தப்பே செய்யாமலும் ஒரு சிலர் ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறாங்க. இதுவும் இந்த செவ்வாய் கெட்டு போச்சுன்னா தான் இந்த மாதிரியான பலன் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. அப்ப இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தால் நல்லது, எங்கே இருந்தால் கெட்டது, இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மாதிரி இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருந்தார்னா நல்ல பலனை கொடுக்கும். இது போக மற்ற ஸ்தானங்களில் இந்த செவ்வாய் பகவான் இருந்து அதை வந்து குரு பார்த்தாவோ, சுபகிரகங்கள் பார்த்தாவோ, இல்லை இந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலோ செவ்வாய் பகவான் கெடுதலான பலனை கொடுக்க மாட்டார். இப்போ வந்து நம்ம கடக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ கடகராசி, கடகராசியில இவ்வளவு காலம் அந்த செவ்வாய் நேச்ச ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ தான் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி தான் வெளியில் வர்றார். அப்போ அந்த செவ்வாய் கடகராசியில நேச்ச ஸ்தானத்தில் இருந்தார்னா கடக ராசிக்காரங்களை தைரியத்தை இழக்க செஞ்சிருக்கும், அவங்களுடைய நிம்மதியை கெடுத்திருக்கும். அவங்க எந்த செயல் எந்த வேலை செய்ய போனாலும் அதுக்கு தடையாக இருந்திருக்கும். அந்த வேலையை கண்டிப்பாக செய்யறதுக்கு விடாது. ஒரு நாள் ஆகிறது ஒரு வாரம் ஆகும், ஒரு வாரம் ஆகிறது பத்து நாள் ஆகும். இது மாதிரி காலத்தை கடத்தி கொண்டு தான் போயிருக்கும் மொழியோ கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவான் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருக்க மாட்டாரு. அவங்களுடைய தைரியத்தையே கெடுத்திருப்பாருங்க, அவங்க தன்னம்பிக்கை கெடுத்திருப்பாருங்க. எந்த சூழ்நிலையிலையும் உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் வேலை செய்யாது. இப்போ தைரியமே வேலை செய்யலை, நம்ம நம்பிக்கையே வேலை செய்யலை, நம்ம ஒரு காரியத்தை எப்படி செய்வோம்? இப்போ நமக்கு ஆக வேண்டிய காரியமாக இருந்தாலும் நாம் செஞ்சால் தானே. அது மாதிரி எல்லாத்தையுமே முடக்கி வச்சிருந்தது. இப்போ நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில் வர்றாரு ரெண்டாம் இடத்துக்கு. அப்போ அதே இடத்துல கேது பகவானும் இருக்கிறாங்க. இப்போ இந்த செவ்வாயும் கேதுவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒன்று சேரும்போது கடகராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஒன்று சேர்றாங்க. அப்போ அந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேரும்போது கண்டிப்பாக கடக ராசிக்காரருடைய குடும்ப வாழ்க்கை, ஆண் பெண்ணுடைய வாழ்க்கை, ஒரு திருமணம் பண்ணுறதோ, ஒரு பொண்ணு பார்க்குறதோ, ஒரு மாப்பிள்ளை பார்க்குறதோ, இது எல்லாமே கொஞ்சம் குளறுபடி நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த சமயத்தில் நீங்கள் ஆணும் பெண்ணும் கொஞ்சம் சந்தோஷத்தை கண்டிப்பாக கெடுக்கும், உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும். அதனால் நம்ம என்ன பேச்சு பேசுகிறோம், நம்ம என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வராத அளவுக்கு நடந்து கொள்வது நல்ல விஷயம். ஒரு பிரச்சனை வர மாதிரி உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆமாம் நம்மளுக்கு இந்த பீரியடில் செவ்வாய் கேது ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க, நம்மளுக்கு ஏதோ பிரச்சனையை கொடுக்க பார்க்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு அதை விட்டு வெளியில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே செவ்வாய் பகவான் ஆப்பட்டது நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க. செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டையே நான்காம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்போ வந்து இது வந்து கடகராசிக்கு அஞ்சாம் இடம். இதுதாங்க அற்புதமான இடம், அற்புதமான ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திட்டு அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஐந்தாம் இடம் என்பது வேறு உலகம். உங்களுடைய பதவி, உங்களுடைய பேர், உங்களுடைய புகழ், உங்களுடைய திறமை, திறமைக்கு வாய்ப்பு, உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய அதிகாரம், இது எல்லாத்தையுமே மாற்றி காட்டிடும்.
செவ்வாய் பகவான் ஒரு தைரியமான கிரகம், ஒரு வீரமான கிரகம், ஒரு விவேகமான கிரகம். அப்போ இந்த சமயத்தில் நீங்கள் எதை நினைத்தாலும், எதை சாதிக்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சிருவீங்க. அது போக இந்த பீரியடில் படிக்கக்கூடிய மாணவர்களோ மாணவிகளோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறக்கோ இல்லை குரூப் ஏ சம்மந்தப்பட்ட எக்ஸாம் வருது அப்படின்னா தாராளமாக அட்டன் பண்ணலாம். இல்லை அதுக்கு வந்து படிக்கிறதுக்கு முயற்சி தாராளமாக பண்ணலாம். இந்த பீரியட் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் இத்தனை வருட காலம் தோற்று போயிருந்தாலும் இந்த பீரியடில் ஜெயிப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்களுடைய வெறி, உங்களுடைய ஆசை, உங்களுடைய லட்சியம் எல்லாமே சக்சஸ் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை பார்க்குறாரு. அப்போ அந்த செவ்வாய் ராகுவை பார்ப்பது அப்படிங்கிறது சரியில்லை. செவ்வாயும் ராகுவும் பார்த்துட்டா என்னாகும்? போர்க்களம், சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு. ஆனால் அதே சமயத்தில் குரு பகவானும் ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்குறாரு, அந்த செவ்வாயை பார்க்குறாரு. அப்போ அந்த குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கோடி புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமோ திடீர் முன்னேற்றமோ, உங்ககிட்ட யார் யார் உங்களை பகைச்சிட்டு போனாங்களோ, யார் யார் எல்லாமே நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரமாட்டீங்க அப்படின்னு நினச்சிட்டு போனாங்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த பவர் இந்த பீரியடில் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் எந்த காரியத்தை நினைச்சாலும் அதை உருவாக்குவீங்க. ஒரு முயற்சி பண்ணாலும் அதை ஜெயிப்பீங்க. நீங்கள் சம்பாதிப்பீங்க. உங்களுடைய கடன் மொத்தத்தையும் அடைப்பீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. நல்ல சுற்றுலா போவீங்க. மனைவி மக்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இதில் வந்து புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல படுறதுனால கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் முன்னேற்றம், திடீர் புது வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். இல்லை வாழ்க்கையை வாழ்க்கையில் ஏதோ சில விஷயங்கள் புதுசாக அவங்களுக்கு நடக்கும்.
அதுபோக பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். அந்த சனி பகவான் ஆப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள், இதுக்கெல்லாம் கொஞ்சம் தடைகள் வரும். அந்த தடைகள் வருதுன்னா அதை முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சு இந்த சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறாரு, நமக்கு தடைகள் வர்ற மாதிரி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போய்க்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கறதுனால, அதுவும் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை விட மீறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. சனி பகவான் நியாயக்காரன் தான், அதை நடத்துறது யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அப்போ கண்டிப்பாக நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க, நீங்கள் நினச்சது நடக்கும். அதே சமயத்தில் ஆயில்யம், இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய அனுகிரகம். அப்போ அந்த புதனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பீரியடில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும். அதை தாண்டி நல்லா படிப்பீங்க, நல்ல வேலைக்கு போவீங்க, பெற்றவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நீங்கள் எந்த காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக செய்வீங்க. அப்போ தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்த மக்கள் அவங்கனால அவங்களுடைய பேரண்ட்ஸு ஏதாவது ரூபத்தில் நல்ல சந்தோஷம் அடைவீங்க. அவங்க மூலியமாக நல்லது நடக்கும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும் மாற அவங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் பிறக்கும். இல்லை உங்கள் பொண்ணை கட்டி கொடுத்துருக்குறீங்க, இல்லை உங்கள் பையன் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வம்பு வழக்கு போயிட்டுருக்குது அப்படின்னா அதெல்லாமே தீரக்கூடிய நேரம் இப்போ வந்தாச்சு. அப்போ இந்த டயத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அந்த செவ்வாய் பகவானை தான். அதுபோக குரு பகவானையும் வணங்கிவாங்க. குரு பகவானை வியாழக்கிழமை நாளில் வணங்கிவாங்க. செவ்வாய் பகவானை அந்த முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை நாளில் வணங்குவாங்க. சஷ்டி நாள்லையும் வணங்குவாங்க. நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை பண்ணுங்க, அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோக நிறைய பேர் ஜாதகம்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் அமையும். இது வந்து கோல்சார பலன் தான். அதனால் உங்கள் ஜென்ம ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சா ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க, பார்த்து சொல்கிறோம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.